அடுத்து நடக்கப் போகிறது மூன்றாம் உலக யுத்தம் ஆரம்பித்து விட்டது. சபீரல சுரலர பரல கரல சிறபோ. ஆகையால் நாமல் ஜெபிக்க தொடங்க வேண்டும். அமீரல சுரலரபோ இந்த ஹரிபரல ஷீரலர பரல கேரள சிறபோ கர்த்தரை அறியாத அமீரல சுரலி கேரள சீரலரபோ கர்த்தரை அறியாத பிள்ளைகளை நாமல் தான் சொல்ல வேண்டும். கர்த்தர் உங்களை எல்லாரையும் எச்சரிக்கை சொல்கிறார். அமீரல சிறுபோ மூணாம் உலக யுத்தம் வந்த பிறகு அமீரல சிறுபரல கேரள சிறுபோ நடக்கும்போது அபீரல சூரல சிறு பஞ்சம் ஒன்று உண்டாக தொடங்கும். சரியில்லை காரல சீரல செல்லரபோ யுத்தங்கள் வர வர பஞ்சத்தி பஞ்சம் உச்சத்தை அடையும். அமீரலி ஷிரலர பிரல கேரள சிறபோ சரியில்லை ஷீரலர பொருளுக்கும் உலகம் காணிராத ஒரு பெரிய பஞ்சம் அமீரல சிரலரபோ அமீரல பரல சேகரலரபோ வருங்காலத்தில் வரப்போகிறது. சமீரலா சுரல கரல சீரலிரபோ கர்த்தர் அமீரல ஷிரலர பரல கரல சிரபோ அமீரலா சீரி பிராலு ஷிரலரபோ சோதர அநேக ஆத்துமாக்களை அமீரல சிரபோ கர்த்தர் ஆதாயப்படுத்த நினைக்கிறார். அதற்காக கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிறார். நீங்கள் கர்த்தருக்காய் எழுப்ப வேண்டும். கர்த்தர் காலங்களையும் சமயங்களையும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கர்த்தர் அருளி சீரலரபர அமீரல சீரலரபோ என் மகளுக்கு இந்த காலம் என்னிடத்தில் வர்றதுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லி அமீரல சூரலர பிரல சீரலரபோ கஷ்டப்பட்டு கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற மாதிரி காலங்களை என்னிடத்தில் வருகிற காலங்களை கர்த்தர் உங்களுக்காக ஏற்படுத்தி கொடுக்கிறார். சமீரல சூரல ரீபிரல சீரக கர்த்தரிடத்தில் வருகிற காலங்களை கர்த்தர் உங்களுக்காக ஏற்படுத்தி கொடுக்கிறார். சமீரல சீரலிர்போ அமீரல சூரியலி கேரள சீர் சீரல பேரல சீரல கரல சீரலபோ.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ரெமதுன ஷகலரபத்துன கரபா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யுத்த யுத்தங்களையும் யுத்தத்தின் செய்திகளையும் நீங்கள் கேள்விப்படுவீர்கள். அது நிமித்தம் நீங்கள் அஞ்சவோ கலங்கவோ வேண்டாம். ஏனென்றால் தேவன் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். யுத்தத்தின் செய்திகளை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். தேவன் தேவ ஜனங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார். ரிதுண ஷக்கதுடாக்கரமா ரிபுதுணக்கலரப. ஸ்தோத்திரம். கர்த்தர் பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார்.
கர்த்தரின் வருகை அவர் இறங்கும் போது சமீரல சூரல கேரள சிறுபோ அமீரல பூமியெல்லாம் அதிரும். அமீரல சிரவோ ஒரு மின்னலை போல அமீரல சரள கரபோ பேசுவார். அமீரல சிரல பெரல கரல சிரபோ அவர் இறங்கும் போது சமீரல சீரலி கேரள சீரல ரபோ பூமியெல்லாம் அதிர்ந்து விடும். சமீரல ஷிரல கரல சிரல கார் ரிபரல சிறபோ. கர்த்தர் நியாயம் தீர்க்க வருகிறார். அமீரல ஷிரலரபோ. மனம் திரும்பாதவர்களுக்கு ஐயோ. சமீரலா ஷிரல கேரள ஜீர ரிபரோ ரிபிரல ஷிரல கரல சிரலரபோ. ஆகியால் சத்தியம் அறிந்தவர்கள் அமீரல சிரபோ உங்களால் முடிந்தவரை வாழ்க்கையில் அமீரல நீங்கள் கடைசி மூச்சு வரை அமீரல சிரபோ கர்த்தரை பற்றி சொல்லுங்கள். அமீரல சிரபோ அது உங்களை பரலோக ராஜ்யத்துக்கு அமீரல சிரபோ வழிவகுக்கும். சமீகரல ஷிரல ரபரல கரல சீரல ரபோ சமீரல சிரபோ. ஆகியால் கர்த்தரை பற்றி சொல்ல ஆரம்பிங்கள். அமீரல சிறுபோ உங்கள் நிமித்தமாய் ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படுகிறது. அமீரல சிறுபோ கர்த்தரை எல்லாவற்றையும் பார்க்கிறார். அமீர் அவர் ஜீவ புஸ்தகத்தில் எல்லாவற்றையும் குறித்து வைத்திருக்கிறார். அமீரல ஷுரல ரபோரல சிறுபோ நீங்கள் ஜெபிச்ச ஜெபம் அமீரல நீங்கள் அல்ல அவருக்காய் விட்ட கண்ணீர் அமீரல ஷுரல ரபோ நீங்கள் மற்றவருக்காய் சொன்ன சுவிசேஷம், நீங்கள் மற்றவருக்காய் சொன்ன கொடுத்த தானம் தர்மங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் அமீரல சிறுபரபரல கேரள சிறுபோ ஜீவ புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அமீரல ஆகியால் நீங்கள் ஹரிலிஷிரல சத்தியம் அறிந்தவர்கள் அமீரல சிறுப ஒரு ஒரு முழு கிறிஸ்தவனாய் நடந்து கொள்ளுங்கள். சமீரல ஷீரல ரபரல கேரள சிறுபு யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அமீரல ஷீரல கரல சிறுபு பாக்கியத்தை அமீரல ஷுரல ரபரல கிரபு ஒழுங்காய் பயன்படுத்துங்கள். சமீரல சிறுபோ பாக்கியத்தை இழந்து போய் விடாதீர்கள். அமீரல சூரல கரல சீ சீரல போரல சீரல கரல சீரல.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எச்சரிக்கையின் செய்தியை ஏன் கர்த்தர் உங்களுக்கு அறிவித்தார்? மற்றவர்களை எச்சரிக்கவே. ஆகையால் மற்றவர்களை வருகைக்கென்று ஆயத்தப்படுத்துங்கள். ரபு சத்துணக்கல ரபா ரிதுடக்கரமரி பஷ்கதுடா.